فلله الحمد رب السماوات رب الأرض رب العالمين وله الكبرياء في السماوات والأرض وهو العزيز الحكيم. الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والناس أجمعين. فقد قال الله تعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாகிய வல்ல அல்லாஹுவின் திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். வற்றாத வாஞ்சி கொண்ட வான்மறையை வகுத்தளித்த வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளிலே தங்களுடைய பாதங்களை தப்பாமல் தவறாமல் பதித்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், அம்பியாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாது குறையாது நின்று நிலவட்டுமாக என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தவனாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க அன்பர்களே, தோழர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மை எல்லாம் முஃமின்களாக, முஸ்லிம்களாக, ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தார்களாக படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்றான் என்று சொன்னால், இது அல்லாஹ் நம் மீது செய்த மிகப்பெரிய கிருபை, மிகப்பெரிய கருணை. கண்ணியமிக்க அன்பர்களே, அல்லாஹு தாலா ஹதீஸ குதுசில் சொல்கிறான், என்னுடைய கோபத்தை என்னுடைய ரஹ்மத் மிஞ்சி விட்டது என்பதாக அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், ஹதீஸ குதுசில் சொல்கிறான். அதாவது அல்லாஹினுடைய கோபம் அவனுடைய அவனுக்குன்னு ஒரு சிஃபத்துகள் நமக்கு இருக்கிற மாதிரியே அப்படின்னு சொல்லக்கூடாது, அவனுக்கு இருக்கிற மாதிரியே நமக்கு இருக்கு.
அவன் கருணையாளன், அதே போல் நம்மளும் நம்ம பிள்ளைங்க மேலே கருணையாக இருக்கிறோம். அவன் இரக்கம் காட்டுறவன், நம்மளும் நமக்கு கீழே இருக்கவங்களுக்கு இரக்கமாக பா என்ன செய்கிறோம், பேசுகிறோம். அவன் ராசிக்காக இருக்கிறான், நம்மளும் ராசிக்காக தான் இருக்கிறோம். ஏன்? நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு நம்ம தான் என்ன செய்கிறோம், உணவு கொடுக்குறோம் இல்லையா? அப்படி அவங்ககிட்ட இருக்கக்கூடிய சிஃபத்துகள் நம்மக்கிட்டே இருக்குது. அதே போல் கோபம் அப்படின்ற சிஃபத்தும் அல்லாட்ட இருக்கு. கோபன்ற சிஃபத்து அல்லாட்ட இருக்கு இல்லையா? அவங்ககிட்ட இல்லாமல் நம்மக்கிட்ட வராது. நமக்கு கோபம் வருது, நம்ம பிள்ளை ஏதாவது தவறு செஞ்சால் என்ன செய்யுது, நமக்கு கோபம் வருது. நம்மளுடைய ஸ்டாஃப் யாராவது நமக்கு மாறு செஞ்சால் நமக்கு கோபம் வருது. நம்மக்கிட்ட வேலை செய்யக்கூடியவங்க நமக்கு மாறு செஞ்சிட்டா, துரோகம் செஞ்சிட்டா நம்மளுக்கு கோபம் வருது. புரிஞ்சா? இப்போ அவங்ககிட்ட என்ன செய்யுது, கோபம் அப்படிங்கிறது அவங்ககிட்ட இருக்கத்தான் செய்யுது. அதனால தான் அது நம்மக்கிட்ட பிரதிபலிக்குது. அவங்ககிட்ட இல்லாத ஒன்று நம்மக்கிட்ட வராது, அவங்ககிட்ட இல்லாத ஒன்று நம்மக்கிட்ட வராது. ஆனால் அல்லாஹு தாலா ஹதீஸே குதுஸில் என்ன சொல்கிறான்? இன்ன ரஹ்மதி சபக்கத் கலபி, நிச்சயமாக என்னுடைய ரஹ்மத்தானது என்னோட கோபத்தை மிஞ்சி விட்டது. என் கோபத்தை என்ன செஞ்சிருச்சு, அது என் ரஹமத்து வந்து அதை பீட் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், ஹதீஸே குதுஸில் சொல்கிறான். அல்லாஹுடைய ரஹ்மத்து தான் கடைசி வரைக்கும் என்ன செய்யும், நம்மளை காப்பாற்றும். புரியுதா? நம்மளுடைய ஏனைய வணக்க வழிபாடுகள், ஏனைய வணக்க வழிபாடுகள் இது அனைத்தும் அல்லாஹுடைய சொர்க்கத்தை வாங்கி கொடுக்கறதுக்கு இல்லை. சொர்க்கம் என்பது அல்லாஹுடைய ரஹமத்துல கட்டுப்பட்டது. சொர்க்கங்கிறது அல்லாஹுடைய ரஹமத்துல கட்டுப்பட்டது. அவன் யாரு மேல ரஹமத்து செய்யறானோ அவங்களுக்கு அதை கொடுப்பான். அவங்களுக்கு என்ன செய்வான், அதை கொடுப்பான். ஆகையினால எந்த நிலைமை வந்தாலும் சரிதான், எப்படிப்பட்ட நிலைமை வந்தாலும் சரிதான், அல்லாஹினுடைய ரஹமத்துல ஆதரவு வைக்கணும். அல்லாஹினுடைய ரஹமத்துல என்ன செய்யணும், ஆதரவு. அவன் மேல என்ன செய்யணும், நம்பிக்கை இருக்கணும். அவனுடைய ரஹமத்து மேல நாம் என்ன செய்யணும், ஆதரவு வைக்கணும். அதாவது என்ன கிடைக்கும், அவனுடைய ரஹமத்து நமக்கு இல்லாம வேற யாருக்கு அவன் வச்சிருக்கிறான், நமக்கு நிச்சயமா அவன் என்ன செய்வான், ரஹமத்து செய்வான் அப்படின்ற அந்த ஆறுதல் ஆதரவு அவன் என்ன செய்யணும், வைக்கணும். அதே போல பயமும் இருக்கணும் அல்லாஹ் மேல, ரஹமத்திலேயே போயிடக்கூடாது. புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, ஈமான்னா என்ன? ஈமான் சொன்னா என்ன? அல் ஈமானு பைனல் ஹௌஃபி வர் ரஜா. ஈமான் என்பது பயத்துக்கும் ஆதரவுக்கும் மத்தியில் இருக்கக்கூடியதுங்கிறாங்க. பயமும் இருக்கணும், ஆதரவும் பேலன்ஸ்டா இருக்கணும். ஒரே பயந்துகிட்டே இருக்கக்கூடாது. ஏன்? மற்றவங்க என்ன நினைப்பாங்க, மாற்று மத சகோதரர்கள் என்ன நினைப்பாங்க, எப்ப பார்த்தாலும் இப்படி பயந்துட்டு கிடக்கிறாரு, இவங்க கடவுள் ரொம்ப கொடுமையானவர் போல தெரியுது அப்படின்னு நினைச்சுக்குவாங்க இல்லையா?
இவங்க கடவுள் ரொம்ப கொடுமையான ஒரு பொருள் தெரியுது, எப்ப பார்த்தாலும் இப்படி பயந்துகிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. புரிஞ்சா? அவன் எவ்வளவு பெரிய ரஹ்மத்து வாலா, அவன் எவ்வளவு பெரிய ரஹ்மத்துக்கு சொந்தக்காரன். மத்தவங்கள்ட்ட நம்ம அப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணி காட்டலாமா? புரியுதா? அப்ப நம்ம என்ன செய்யணும்? பயமும் இருக்கணும், ஆதரவும் இருக்கணும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, நான் அல்லாஹுவை எந்த அளவுக்கு பயப்படுவேன்னு சொன்னா, நான் அல்லாஹுவை எந்த அளவுக்கு பயப்படுவேன்னு சொன்னா, எல்லாரையும் சொர்க்கத்துக்கு அனுப்பிட்டு என்ன மட்டும் அல்லாஹ் நரகத்துக்கு அனுப்பிட்டா நான் என்ன செய்வேன் அப்படின்ற அளவுக்கு நான் அல்லாஹ்வை பயப்படுவேன். எல்லாத்தையும் நீங்க போங்க சொர்க்கத்துக்கு அப்படின்னு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிட்டான், எல்லாத்தையும் அனுப்பிட்டான். நான் ஒரு ஆளு மட்டும் மாட்டிக்கிட்டேன், என்ன நரகத்துக்கு அனுப்பிட்டா நான் என்ன செய்வேன் அப்படின்ற அளவுக்கு நான் அல்லாஹ் பயப்படு. யார் அவங்க? அல்லாஹுக்கு அடுத்து ஒரு நபி வந்தால் இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன அவங்கள பத்தி பஷாரத்து சொல்லியிருக்கிறாங்க? இன்னல்லாஹ யன்திகு மின் லிசானி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அல்லாஹ் தஆலா உமருடைய நாவுல பேசுறான் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதே போல எனக்கு பின்னால் ஒரு நபி வருவதாக இருந்தா அது உமராக இருக்கும் என்பதாக என்ன செய்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஹதீஸ்கள்ல நம்ம பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன சொல்றாங்க? நான் எப்படி அல்லாஹ் பயப்படுவேன் தெரியுமா? ஆ எல்லாரையும் அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்பிட்டு என்னை மட்டும் நரகத்துக்கு அனுப்பிவிட்டால் நான் என்ன செய்வது என்பதாக நான் என்ன செய்வேன்? அந்த அளவுக்கு நான் அல்லாஹ்வுக்கு பயப்படுவேன். அந்த அளவுக்கு நான் அல்லாஹ்வுக்கு பயப்படுவேன். அதே போல ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கும் தெரியுமா? எல்லாரும் நரகத்துக்கு போனாலும் சரிதான், என்ன ஒரு ஆள் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். அந்த அளவுக்கு நான் ஆதரவு வைப்பேன். ஆதரவு எப்படி வைப்பேன்? எல்லாரும் போனா போயிட்டு போறாங்க, என்ன ஒரு ஆள் விட்டுருவாங்க, என்ன ஒரு ஆளை விட்டுருவாங்க, அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குதுங்க அல்லாஹ் மேல எனக்கு அப்படின்னு சொல்லி ஆதரவு எந்த அளவுக்கு வைப்பேன்? அனைத்து நபர்கள் நரகம் சென்றாலும் சரிதான், நான் ஒரு ஆள் சொர்க்கம் செல்வேன் அப்படின்ற அளவுக்கு நான் அல்லாஹ் மேல ஆதரவு வைப்பேன். ஆதரவும் இருக்கணும், பயமும் இருக்கணும். அல்லாஹ் பயப்படுறது எப்படி? எல்லாரும் சொர்க்கம் போயிட்டு என்ன மட்டும் நரகத்துக்கு அனுப்பிட்டா நான் எப்படி செய்வேன், என்ன செய்வேன்? அதே போல ஆதரவு எப்படி? எல்லாரும் நரகம் போனாலும் சரிதான், நான் ஒரு ஆள் சொர்க்கம் போயிடுவேன். பயம்னா அப்படி இருக்கணும், ஆதரவுனா இப்படி இருக்கணும். அதனால தான் சொன்னாங்க, யார் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, ஈமான் அப்படிங்கிறது அல் ஈமானு பைனல் ஹௌஃபி வர் ரஜா. ஈமான் என்பது பயத்துக்கும் ஆதரவுக்கும் மத்தியில உள்ளதுதான் ஈமான். பயந்துகிட்டே கிடக்கக்கூடாது. அதே போல ஆதரவுல ரொம்ப என்ன செய்யக்கூடாது, மிதமிஞ்சி போயிடவும் கூடாது.
ரொம்ப பயந்துகிட்டு இருந்தா வாழ்க்கையில எந்த இன்பத்தை நீங்க அனுபவிக்க முடியும்? வாழ்க்கையில எந்த இன்பத்தை அனுபவிக்க முடியும்? சிரிக்க முடியுமா? குழந்தைகளோட பேசி விளையாட முடியுமா? மனைவியோட பேசி கொஞ்சி குழாவ முடியுமா? ஒன்றும் செய்ய முடியாது. பயந்துட்டே கிடக்க வேண்டிய காலம் முழுக்க காலம் முழுக்க பயந்துகிட்டே கிடக்க வேண்டியதுதான். புரிஞ்சா? ஆ என்ன செய்யணும்? ஆதரவு இருக்கணும். அப்படி ஆதரவுன்னு ஒன்று இருந்தா தான் நீங்க மக்களோட சு சுலபமாக சுமூகமாக பேசி பழகி விளையாடி சிரிச்சு வாழ முடியும். பயம் மட்டுமே இருந்துச்சுன்னு சொன்னா அவன் என்ன செய்ய முடியும்? புரியுதா? ஆதரவு இருக்கணும். அல்லாஹ்வுடைய ரஹமத்து மேல ஆதரவும் இருக்கணும். அதனால என்ன செய்யணும்? அல்லாஹ் மேல ஆதரவு வைங்க. அல்லாஹ்வுடைய ரஹமத் பாக்கியா இருக்கும். அதனால தான் அல்லாஹ் தஆலா தன்னுடைய கோபத்தை விட என்னுடைய ரஹமத்து மிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டான். அது பாக்கியா இருக்கும், நீ அது மேல ஆதரவு வைங்கிறான். அது பாக்கியா இருக்கும். என்னுடைய ரஹமத்தை என் கோபத்தை காட்டிலும் மிஞ்சி வந்துடுச்சு, அந்த ரஹமத்து மேல நீ ஆதரவு வை, அது உனக்கு காத்துக்கிட்டு இருக்கு, அது உனக்கு காத்துக்கிட்டு இருக்கு. பனு இஸ்ராயல் காலத்துல ரெண்டு நண்பர்கள் வாழ்ந்தாங்க. ரெண்டு நண்பர்கள் என்ன செஞ்சாங்க? வாழ்ந்தாங்க. ஒருத்தர் ரொம்ப இபாதத்துடைய மனிதர், ஒருத்தர் ரொம்ப இபாதத்துடைய மனிதர், எப்பவுமே திக்ரு ஃபிக்ரு அல்லாஹ் வணங்குறது வழிபாடுகள்ல என்ன செய்யக்கூடியவர், தன்னுடைய காலத்தை கழிக்கக்கூடியவர். அதே போல இன்னொருத்தர் என்னன்னு சொன்னா ரொம்ப கேலி கூத்து கும்மாளம் இப்படி வாழக்கூடிய ஒரு நபர். ரெண்டு பேரும் எப்படி நண்பர்கள் தான், ரெண்டு பேரும் நண்பர்கள் தான். ஒருத்தர் எப்படின்னு சொன்னா நல்ல வணக்க வழிபாடுகள்ல தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நபர். அதே போல அடுத்த நபர் எப்படி எப்பவுமே என்ன செய்வாரு? கேலி கூத்து கும்மாளம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு? வாழ்க்கைய பொடுபோக்காக கழிக்கக்கூடிய நபர். இவர் நல்ல வணக்க வழிபாடு செய்யக்கூடிய நபர் என்ன செய்வார்? போய் அப்பப்ப தன்னுடைய நண்பருக்கு சில உபதேசங்களை செய்வார். என்னப்பா இந்த மாதிரி இருக்கிறியே, இந்த மாதிரி இருக்கலாமா, தப்பு இல்லையா, நீ வணக்க வழிபாடுகளில் ஈடுபடலாம் இல்லையா, ஒரே விளையாட்டு ஒரே கூத்துமா இப்படி இருக்கிறியப்பா அப்படின்னு என்ன செய்வார்? அப்பப்போ போய் சொல்லுவார். நான் பார்த்துக்கிறப்போ. அவர் என்ன சொல்லுவார்? நான் பார்த்துக்கிறேன் போ அப்படின்னு சொல்லி என்ன செய்வார்? அவர் அனுப்பி விட்டுருவார். கொஞ்சம் காலம் கடந்துச்சு, கொஞ்சம் காலம் கடந்துச்சு. பார்த்தா ஏதோ ஒரு பாவத்தை செஞ்சிட்டார். யாரு? அந்த கேலி கூத்து கும்மாளத்துல இருந்தார் பாருங்க, அவர் ஏதோ ஒரு பாவத்தை செஞ்சிட்டார். இவருக்கு கோபம் வந்துருச்சு. யாருக்கு? நல்ல வணக்க வழிபாடுகள்ல இருந்தார் பாருங்க, ஒரு கோபம் வந்துருச்சு. நேரா போய் சொன்னார், உன்னை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான், அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான், உனக்கு நரகத்தை தான் கொடுப்பான் அப்படின்னு சொன்னார். சரி நான் பாத்துக்கிறேன் போன்ட்டார். சரி நான் பாத்துக்கிறேன் போ அப்படி சொல்லலாமா? அப்படி சொல்லக்கூடாது. புரிஞ்சா? அப்ப என்ன செஞ்சிட்டாரு? ஒரு கொஞ்சம் காலத்துக்கு பின்னால ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்துல மவுத்து வந்துருச்சு. நண்பர்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்துல மவுத். புரியுதா? அல்லாஹு தாலா ரெண்டு பேரையும் அழைச்சு இந்த வணக்க வழிபாடுகள்ல ஈடுபட்டு இருந்தார் பாருங்க, அவரை கூப்பிட்டு நரகத்துக்கு போகண்டான். கேலி கூத்து கும்மாளத்துல இருந்தார் பாருங்க, அவரை கூப்பிட்டு சொர்க்கத்துக்கு போகண்டான். அப்படி என்ன உல்டா சீதாவா நடக்குது? அங்க அங்க இருக்கக்கூடிய என்ன என்ன நினைக்கிறாங்க?
உல்டா சீதாவா நடக்குதே, நம்ம தானே நரகத்துக்கு போகணும். அவரு இந்த கேலி கூத்து குமாரத்துல இருந்தா இருப்பாரு. அவர் என்ன சொல்றாரு, சட்டப்படி நம்ம தானே நரகத்துக்கு போகணும், அவன் நல்ல பையனாச்சே, வணக்க வழிபாடுகள் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தவனாச்சே, அவனை அனுப்புறானா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு இவர் யோசனை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அல்லாட்ட கேட்கிறாரு அவரு, யா அல்லாஹ், உன்னுடைய நீதி என்னால புரிஞ்சுக்க முடியலையே. ஆமா, நீ எப்படி என்னுடைய ரஹ்மத்தை காட்டிலும் அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான்னு நீ எப்படி சொன்ன? என்னுடைய அடியான் மீது உன்னுடைய உரிமை எப்படி வந்துச்சு? ஏன் அடியான் இல்லையா அவரு? அவரு ஏன் அடியான்? அவர் என்ன சொன்னாரு? நான் அல்லாட்ட என்ன செஞ்சுக்கிறேன், பாத்துக்கிறேன், நான் அல்லாட்ட பாத்துக்கிறேன். ஏன் அவன் நினைச்சா மன்னிப்பான்னு ஒரு நம்பிக்கை அவர் உள்ளத்துல இருந்துச்சு. அல்லாஹ் நினைச்சா அவன் என்ன மன்னிச்சிடுவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஒரு ஓரமா இருந்துச்சு. அந்த நம்பிக்கைக்காக வேண்டி நான் என்ன செஞ்சேன், அவருக்கு சொர்க்கத்தை கொடுத்தேன். நீ அடுத்தவங்களை பழிச்சு எப்படி பேசுனீங்க? நீங்க அடுத்தவங்களை பழிச்சு அல்லாஹ் உங்களை மன்னிக்க மாட்டான் அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? மன்னிக்கிறதுக்கும் மன்னிக்காம போறதுக்கும் உரிமை என்கிட்ட இருக்கு, உரிமை என்கிட்ட இருக்கு. அவர் என்னுடைய அடியான், நான் மன்னிப்பேன், மன்னிக்காம போவேன், என்கிட்ட இருக்காது, நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சான் அல்லாஹு தாலா. அப்போ இந்த ஹதீஸை காட்டி பனு இஸ்ராயல் காலத்துல நடந்த இந்த ஹதீஸை காட்டி என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அடுத்தவர்களுடைய பாவங்களை பார்த்து என்ன செஞ்சிடாங்க, முடிவு பண்ணிடாதீங்க. இவர் அவ்வளவுதான், இது ஒண்ணும் என்ன செய்ய மாட்டாரு, இவருக்கும் சொர்க்கத்துக்கும் சம்ம என்ன கிடையாது, சம்பந்தம் கிடையாதுன்னு நினைச்சுக்காதீங்க. உங்களுக்கு முன்னாடி உட்காந்துருப்பாரு சொர்க்கத்துக்குள்ள, உங்களுக்கு உங்களுக்கு முன்னாடி சொர்க்கத்துக்குள்ள உட்காந்துருவாங்க, வாங்க பாய், என்ன இப்பதான் லேட்டா வரீங்கன்னு சொல்லி கேட்பாரு. புரியுதா? அதனால என்ன செய்யக்கூடாது, யாரை பார்த்து எந்த விதமான தவறான எண்ணங்களும் நம்முடைய உள்ளத்துல வரக்கூடாது. யாரை பார்த்தும் எந்த விதமான தவறான உள்ளங்களும். ஏன்னா அல்லாஹு தாலா பாவிகளை வெறுப்பதில்லை. அல்லாஹு தாலா என்ன செய்ய மாட்டான், பாவிகளை வெறுக்க மாட்டான், பாவத்தை தான் வெறுப்பான். அவர் செய்யக்கூடிய செயல் அல்லாஹ்வுக்கு பிடிக்காம போலாம், அவரை வெறுக்கவே மாட்டான். புரியுதா? ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை வெறுப்பாளா? என்ன அந்த புள்ள அடம் பண்ணிட்டு வந்தாலும் சேட்டை பண்ணிட்டு வந்தாலும் அந்த புள்ள அவளுக்கு புள்ளதான். என்ன சேட்டை பண்ண போறான், போய் விளையாடுறான், சேத்துல உருண்டு பிறண்டு வர்றான், கொண்டு போய் அப்படியே மூட்டை கட்டி கொண்டு போய் டஸ்ட்பின்ல போட்டுருவாளா? என்ன திட்டிக்கிட்டே என்ன செய்வா, சட்டையை கழட்டுவா, அவன் டவுசரை கழட்டி விடுவா, குளிப்பாட்டி விடுவா, சோப்பு தேய்ச்சி விடுவா, என்ன செஞ்சிடுவாங்க. இதெல்லாம் செஞ்சு அந்த குழந்தைக்கு என்ன செய்வா, நெத்தியில ஒரு முத்தம் கொடுப்பா. அந்த குழந்தைக்கு, அப்பா இந்த மாதிரி போய் விளையாடிட்டு என்ன செஞ்சாத, அடம் பண்ணிட்டு வராத வாப்பா அப்படின்னு சொல்லி என்ன செய்வா, தன்னுடைய தாய் அந்த நெத்தியில முத்தமிட்டு குழந்தைய வாரி தன்னுடைய மாரோடு அணைச்சுக்குவாள தவிர்த்து குழந்தைய வெறுக்க மாட்டா. அவன் செய்யக்கூடிய பாவத்தை, அவன் செய்யக்கூடிய செயலை, அவன் செய்யக்கூடிய இன்ன பிற காரியங்களை வேணா வெறுப்பாள தவிர்த்து என்ன செய்ய மாட்டா, தன்னுடைய பிள்ளைய வெறுக்க மாட்டான். அதே போல அடியான அல்லாஹ் வெறுக்கவே மாட்டான்.
அவன் செய்யக்கூடிய பாவத்தை வெறுத்துடுவான். பாவத்தை மன்னிச்சு அல்லாஹ் தஆலா ஏத்துக்குவான். பாவத்தை மன்னிச்சு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சுக்குவான்? ஏத்துக்குவான். அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது? அடுத்தவர்களுடைய பாவங்களை பார்க்கவே கூடாது. என்ன வேணா செஞ்சுட்டு நமக்கு என்ன என்ன வேணா அவருக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில உள்ளது, அவருக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில உள்ளது. நம்ம நாம சீர்திருத்திக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். நம்ம நாம சீர்திருத்திக்கிட்டு என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கணும்? போய்கிட்டே இருக்கணும். அல்லாஹ்வுடைய ரஹமத்துல ஆதரவு வைக்கணும். அல்லாஹ்வுடைய ரஹமத்துல ஆதரவு வைக்கணும். அல்லாஹ் தஆலா எப்படி கூப்பிடுறான்? குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம். எப்படி சொல் கூப்பிடுறான் தெரியுமா? அல்லாஹ் அக்பர். தன்னுடைய நஃப்ஸுகளுக்கு தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்துக் கொண்ட என்னுடைய அடியார்களேன்னு கூப்பிடுறான். என்னுடைய அடியார்களேன்னு கூப்பிடுறான். உங்களுக்கு தாங்களே என்ன செஞ்சீங்க? பாவம் செஞ்சு அநீதம் இழைச்சுக்கிட்டீங்க நீங்க. ஆனா அப்படியா இருந்தாலும் நீங்க என்னுடைய அடியார்கள் தான் சொல்றான். அப்படியா இருந்தாலும் நீங்க என்னுடைய அடியார்கள் தான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா எவ்வளவு உரிமையா கூப்பிடுறான் பாருங்க. லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து ஒரு காலம் நீங்க நிராசை ஆயிடாதீங்க, ஒரு காலம் நீங்க நிராசை ஆயிடாதீங்க அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். புரியுதா? அதனால அல்லாஹ் தஆலா அவங்க அவங்களுடைய ரஹ்மத்து மேல என்ன செய்யணும்? நாம ஆதரவு வைக்கணும். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து மனம் வெறுத்து போயிடக்கூடாது, மனம் வெறுத்து போயிடக்கூடாது. என்னடா வாழ்க்கை இப்படி நினைக்கவே கூடாது. என்னடா வாழ்க்கை எப்படின்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது? நினைக்க கூடாது. வாழ்க்கை அல்லாஹ் தஆலா எந்த எந்த நேரம் வேணா என்ன செஞ்சிருவான், மாத்தி கொடுத்துருவான். வாழ்க்கையை எந்த நேரம் வேணா அல்லாஹ்வால மாத்த முடியும். அவனுடைய ரஹ்மத் பாக்கியா இருக்கு. சொந்த பந்தம் விட்டுடுவாங்க, சொந்த பந்தம் விட்டுடுவாங்க, கூட இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் விட்டுடுவாங்க, எல்லாரும் விட்டுடுவாங்க, அல்லாஹ் விட மாட்டான். எல்லாரும் விட்டுடுவாங்க. அல்லாஹ் அந்த ஹோப், அந்த நம்பிக்கை நம்ம கையில இருந்துச்சுன்னு சொன்னா எப்ப வேணா நாம எப்ப என்ன செஞ்சிடலாம், உயர்ந்த இடத்துக்கு வந்துடலாம். அந்த நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா நம்மளை யாராலும் என்ன செய்ய முடியாது, உயர்வான இடத்துக்கு கொண்டு போக முடியாது. ஏன்னா அந்த நம்பிக்கை வேற யாராலும் கொடுக்க முடியாது. அந்த நம்பிக்கையை வேற யாராலும் என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாது. அல்லாஹ் மேல ஆதரவு வைப்போம். அல்லாஹ் மேல அவனுடைய ரஹமத்து மேல நம்ம என்ன செய்வோம், ஆதரவு வைக்கணும். புரிஞ்சா? அதனால என்ன செய்யக்கூடாது, எந்த நேரத்திலையும் கலங்கக்கூடாது, எந்த விஷயத்துக்கும் கலங்கக்கூடாது. இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சே, கொண்டு வந்தவன் தான் யாரு, இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சே அப்படின்னு சொல்லி ஏன் கலங்குறீங்க? யாருங்க அந்த பிரச்சனையை கொண்டு வந்தா? அதை யோசனை பண்ணுங்க. இந்த பிரச்சனையை யாரு கொண்டு வந்தா? பூட்டு கடை வச்சிருக்கிறாங்களா, பூட்டு தயாரிக்கிறாங்களா? சாவி இல்லாம எந்த பூட்டா தயாரிப்பாங்களா? ஒரே பூட்டா தயாரிச்சு போடுறான், யாரு வாங்குவா? ஒரே பூட்டா தயாரிச்சு மேனுஃபேக்சர் பண்ணி தள்ளிக்கிட்டே இருக்கணும், யாருன்னா வாங்குவாங்களா? அதை சாவியோட வந்தா தானே அந்த பூட்டை வாங்குவாங்க. எல்லா பிரச்சனையும் தீர்வோட தான் வருகிறது. எல்லா நோயும் மருந்தோட தான் வருகிறது. எல்லா நோயும் மருந்தே இல்லைங்க, உனக்கு தெரியலன்னு சொல்லு, மருந்து இல்லைன்னு சொல்லாது. அந்த மருந்து எங்க இருக்கு என்னன்னு உனக்கு தெரியலன்னு வேணா சொல்லு, மருந்து இல்லைன்னு சொல்லாது. அப்படி இல்லைன்னு சொன்னா அல்லாவை காட்டும் பெருசா போயிடுச்சுன்னு அர்த்தம். அது ஏன் இந்த இந்த நோய் வந்து அவ்வளவுதாங்க, மருந்தே கிடையாது அப்படின்னு நீ என்ன செய்யக்கூடாது. அப்படி சொன்னா ஆஹா இதுக்கு மருந்து இல்லை போல தெரியுது, அல்லாஹ்வாலே கியூர் பண்ண முடியாது போல, அல்லாஹ்வால அப்படித்தானே அர்த்தம் மருந்து இல்லைன்னு சொன்னா. எல்லா நோயும் மருந்தோட தான் வருது, எல்லா பிரச்சனையும் வித் சொல்யூஷன், அதுக்கான தீர்வோட தான் வருது. அது நாம என்ன செய்யணும்? அல்லாஹ் மேல நம்மளுடைய நம்பிக்கை வச்சிடணும். நம்மளுடைய நம்பிக்கை என்ன செய்யணும்? அல்லாஹ் மேல வைக்கணும். நாம அதை விட்டுடுறோம், அந்த பிரச்சனை பின்னாடியே சுத்திக்கிட்டு கிடக்கிறோம். அந்த பிரச்சனை பின்னாடியே சுத்தி யாரு கொண்டு வந்தா இந்த பிரச்சனையை, அதை முதல்ல நம்ம என்ன செய்யணும்? கன்சிடர் பண்ணா, யா அல்லாஹ் இந்த பிரச்சனை எனக்கு வந்துடுச்சு, இந்த பிரச்சனை எனக்கு வந்துடுச்சு, இதை நீ தான் நீக்கி வைக்க முடியும். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்டாங்க, தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய இந்த நோய்கள் தீர்வதற்கு எப்படி கேட்டாங்க தெரியுமா? அன்னி மஸ்ஸனியல் துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். யா அல்லாஹ் இந்த நோய் எனக்கு இப்படி வந்துருச்சு, ஆனா நீ என்னமோ கருணையாளனா இருக்கிற, இந்த நோய் எனக்கு போக்கி குடியா அல்லான்னு கேட்டாங்க. யா அல்லாஹ் நீ தான் அந்த நோயை கொடுத்தேன்னு சொல்லல, ஆனா ஹகீகத்துல உண்மை தானே, அந்த நோய் யார் தான் கொடுத்தா? அல்லாஹ் தான் கொடுத்தான். எப்படி சொன்னாங்க? அன்னி மஸ்ஸனியல் துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். எனக்கு என்னமோ இந்த பிரச்சனை வந்துடுச்சு, அல்லாட்ட சொல்லி வெளியே இப்படி பேசுறாங்க பாருங்க அல்லாட்ட, எனக்கு என்னமோ இந்த பிரச்சனை வந்துடுச்சு, ஆனா நீ கருணையாளனா இருக்கிற மௌலா, அல்லாஹ் நீ கருணையாளனா இருக்கிற, எனக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுன்னு கேட்டாங்க. அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்? தீர்த்து கொடுத்தான். புரியுதா? அதுபோல என்ன பிரச்சனை என்ன கஷ்டம் வந்தாலும் சரிதான், அல்லாஹ்விடத்துல ஒப்படைச்சிடணும், அல்லாஹ்விடத்துல ஒப்படைச்சிடணும். சொல்லிட்டு யாரெல்லாம் இந்த பிரச்சனையை நீக்கக்கூடியவன் நீ தானே, வேற யாரை நீக்க வைக்க முடியும்? இதை கொண்டு வந்தவன் நீ தான், கொண்டு வந்தவன் நீ தான் அப்படின்னு அல்லாஹ் மேல நம்மளுடைய நம்பிக்கை இருந்துச்சுன்னு சொன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் என்ன செஞ்சிடலாம், அதை ரொம்ப சுலபமாக தீர்த்துட்டு மேல வந்துடலாம். இல்ல ஒரு சின்ன பிரச்சனைக்கே அங்கேயே சுத்திட்டு கிடப்போம், ஒரு சின்ன பிரச்சனைக்கே அங்கேயே சுத்திக்கிட்டு கிடப்போம். ஏன் எவ்வளவு பார்க்க வேண்டியிருக்கு, இதே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க, பார்த்துக்கிட்டு இருக்கிற, என்னைக்கு மேல வருவு, என்னைக்கு மேல வருவு, எவ்வளவு பார்க்க வேண்டியது இருக்குது. புரியுதா? அதனால என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய ரஹ்மத் பாக்கியா இருக்கும். எப்பவுமே அல்லாஹ் மேல நம்பிக்கை இல்லாம இருக்கக்கூடாது, எப்பவுமே அல்லாஹ் மேல நம்பிக்கை இழந்து போயிடக்கூடாது. அதனாலதான் சொல்றான், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, ஒரு காலமும் நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து நிராசை ஆயிடாதீங்கன்னு சொல்றான். ரெண்டு நபர்களை அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், கூப்பிட்டு மறுமையில் என்ன செய்வானா, கூப்பிட்டு ஒருத்தருக்கு நரகத்தை கொடுப்பான். அவர் என்ன செய்வாரு, அவரு நேரா என்ன செய்வாரு, நரகத்துக்கு போன்னு சொன்ன உடனே திபி திபி திபின்னு ஓடி போய் பொத்துன்னு விழுந்துருவார். என்ன செஞ்சிருவாரு, மறுமையில நரகத்துக்கு போன்னு ஒருத்தருக்கு தீர்ப்பு கொடுத்த உடனே திபி திபி திபின்னு ஓடி போய் பொதாலும் ஊந்துருவாரு.
அல்லாஹ் சொல்லுவான், மலக்கு மலக்கு கூப்பிட்டு இழுத்துட்டு வாங்க, அவனை அவனை இழுத்துட்டு வாங்க. இது என்னன்னு தெரியுமா? நீ என்ன வேகமா போய் ஸ்விம்மிங் பூல்ல குதிக்கிற மாதிரி குதிக்கிற? யா அல்லாஹ், உலகத்துல வாழ்ற காலத்துல தான் நீ சொல்ற பேச்சை நான் கேட்கல. ஹதீஸ் எப்படி வருது பாருங்க. உலகத்துல வாழும் நேரம் தான் நான் என்ன செய்யல, நீ சொன்ன பேச்சை கேட்கல. சரி, இங்கேயாவது நீ சொன்ன பேச்சை கேட்டுடலாம் அப்படின்னு சொன்ன உடனே தான் நீ தீர்ப்பு சொன்ன உடனே போய் விழுந்துட்டேன். நீ தீர்ப்பு செஞ்சவன் சொன்ன உடனே நரகன்னு தீர்ப்பு. சரி, இங்கதான் அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு கமாண்ட் கொடு, அந்த கமாண்ட் தான் நம்ம கேட்கல. உலகத்துல வாழ்ற நேரத்துல அவன் என்னென்ன கமாண்ட் கொடுத்தான் அதை உபை செய்யல நம்ம. இந்த இங்க மறுமைக்கு வந்தாச்சு, மஹ்ஷருக்கு வந்தாச்சு, தீர்ப்பு சொல்றேன், இப்பவாவது நீ சொல்ற பேச்சை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன், நேரா திருப்பி போய் ஊந்துட்டேன். யா அல்லாஹ், இப்ப இங்க எனக்கு கட்டுப்படணும், எனக்கு ஒபே பண்ணணும் நீ நினைக்கிறியா? ஆமா யா அல்லாஹ். சரி, சொர்க்கத்துக்கு போன்றான். ஏன்? ஃபஆலுல் லிமா யுரீத். அல்லாஹ் தஆலா யாரு? நினைத்ததை செய்யக்கூடிய, யாரும் போய் அப்பீல் பண்ண முடியாது. இவர் ஏன் நரகம் கொடுத்த, நீ இவர் ஏன் சொர்க்கம் கொடுத்த கேட்க முடியாது. அவன் நினைத்ததை செய்வான். வாஹிதுல் கஹார், எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடிய சர்வ வல்லமை படைத்தவன். என்ன செஞ்சிருவான்? உங்களுக்கு அந்த ஞாபகமே வராது. உங்களுக்கு என்ன இப்படி செய்யறான்னு சொல்லிட்டு அந்த ஞாபகம் கூட வராது. அந்த மாதிரி நம்ம கல்வெல்லாம் மாத்தி வச்சிருவான். புரியுதா? இன்னொருத்தருக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? நரகத்தை தீர்ப்பளிப்பானா. அவர் கொஞ்ச தூரம் போவாரு, திரும்பி பார்ப்பாரு இப்படி. இன்னும் கொஞ்ச தூரம் போவாரு, மறுபடியும் திரும்பி பார்ப்பார். இன்னும் கொஞ்சம் தூரம் போவாரு, திரும்பி பார்ப்பார். இங்க வான்னு கூப்பிடுவான் அல்லாஹ் தஆலா. என்ன சொன்னா போக வேண்டியது, திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போறியே என்ன? திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போறியே என்ன? இல்லையா அல்லாஹ், நீ ரொம்ப மிகப்பெரிய கருணையாளன்னு நான் உலகத்துல வாழும்போது என்ன செஞ்சாங்க எல்லாரும் பயான்ல சொன்னாங்க. சரி, இப்படி நரகத்துக்கு எனக்கு தீர்ப்பு கொடுத்துட்ட, திடீர்னு உன் மனசு மாறி நீ சொர்க்கத்துக்கு போன்னு சொல்லிட மாட்டியான்னு நான் திரும்பி திரும்பி பார்க்கறேன் யா அல்லாஹ். இங்க வந்தும் கூட உனக்கு அந்த அளவுக்கு என் மேல ஆதரவு இருக்குதா? ஆமா யா அல்லாஹ், சொன்னாங்க கீழே, நான் அப்ப கேட்கல. சொன்னாங்க கீழே, நான் என்ன செய்யல, அப்ப கேட்கல. ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்குது. திடீர்னு நீ கூப்பிட்டு இல்ல நீ நரகத்துக்கு போவானா சொர்க்கத்துக்கு போ அப்படின்னு சொன்னா உன்னை யாரு கேட்பா? உன்னை கேட்கறதுக்கு வேற யாரு இருக்கா இங்கே? அதுதான் நீ கூப்பிடுவியோ அப்படின்னு நான் என்ன செய்யறேன், அந்த ஆதரவோட உன்னை திரும்பி திரும்பி பார்க்கிறேன் யா அல்லாஹ். அப்படியா, அந்த அளவுக்கு என் மேல ஆதரவா? சரி, நீனு சொர்க்கத்துக்கு போ. ஆதரவு அல்லாஹ் மேல ஆதரவு எங்க வந்து பயனளிக்குது பாருங்க. நரகத்துக்கு போன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட என்ன அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிடறான், அதை மாத்தி சொர்க்கத்துக்கு போக சொல்லிடுறான். இன்னொருத்தர் ஹதீஸ் எல்லாம் சொல்ற கதை இல்ல, உங்களுக்கு புரியறதுக்காக வேண்டி உங்க மாதிரியே பேசுறேன், உங்களுக்கு புரியறதுக்காக வேண்டி உங்க மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கேன், ஹதீஸை தான் சொல்லிட்டு இருக்கேன், ஹதீஸை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னொருக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், நரகத்துக்கு போன்னு சொல்லிடுவான். மலக்கு கூட்டிட்டு போய்கிட்டு இருப்பார், மலக்கு கூட்டிட்டு போய்கிட்டு இருப்பார். மலக்கிட்ட சொல்லுவார் அவரு, கூட்டிட்டு போறது தான் கூட்டிட்டு போறீங்க, அந்த சொர்க்கம் வழியா கூட்டிட்டு போங்களேன். எப்படி சொர்க்கம் வழியா கூட்டிட்டு போங்களேன், அது எப்படின்னு கூட நான் பாத்துக்கிறேன். கொஞ்சம் நரகத்துக்கு தான் போக போறேன் அல்லாஹ் சொல்லிட்டான், நரகத்துக்கு தான் போக போறேன் அல்லாஹ் சொல்லிட்டான், கூட்டு போறதா கூட்டு போறீங்க. அப்படி சொர்க்கம் வழியா கூட்டிட்டு போனீங்கன்னா அது எப்படி மாட மாளிகை எப்படி இருக்கு, கோட கோபுரங்கள் எப்படி இருக்கு, அதனுடைய அலங்காரங்கள் எப்படி இருக்கு. ஏன் ஒரு கல்லு செங் ஒரு செங்கல் இங்கே செங்கல் வைக்கிறோம் இல்லையா, அது ஒரு கல்லு அங்கே தங்கம், ஒரு கல்லு வெள்ளி. அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தினுடைய காம்பவுண்ட்ஸ் அவரு எப்படி கட்டியிருப்பானா, ஒரு கல்லு வெள்ளி ஒரு கல்லு தங்கம், அந்த மாதிரி கட்டியிருப்பானா. அப்ப என்ன சொல்றாரு அவரு, போ போறதான் போறீங்க, அந்த சொர்க்கம் வழியா கூட்டிட்டு போங்களேன்னு. அப்ப அல்லாஹ் கிட்ட கேட்பாரா மலக்கு, யா அல்லாஹ் இந்த நபர் என்ன செய்யறாரு, இந்த மாதிரி செய்ய சொல்றாரு, சரி அந்த பக்கம் கூட்டிட்டு போங்க. அவர் எங்க உள்ளே போக போறாரு, அப்படியே ஒரு ஓரமா போயிடுவாரு, அந்த பக்கம் கூட்டிட்டு போங்க. சரி அப்படியே என்ன செஞ்சாங்க, கூட்டு போகலாம். கூட்டு போனோன்னே அதை கொஞ்சம் துறங்கல, என்ன சொல்றாரு, அதை கொஞ்சம் துறங்கல. மறுபடியும் அல்லாஹ் தஆலா கேட்பார் மலக்கு, யா அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை துறக்க சொல்றாரு. சரி துறங்க, வெளியே இருந்து பார்த்துக்கிட்டோம். எப்படி அவருக்கு தான் அது நசீப் இல்லைன்னு ஆகி போச்சு, அதான் நசீப் இல்லைன்னு ஆகி போச்சு, திறந்து காட்டுங்கன்னு. அவரு இப்படி பார்த்துட்டு இருந்தவர் இந்த பார்னு கையை உதறி விட்டுட்டு உள்ள ஓடிடுவார். கையை உதறி விட்டுட்டு உள்ள ஓடிடுவாரு. உள்ள ஓடினதுக்கு அப்புறம் இந்த மலக்கு கூப்பிடுவார், வரமாட்டார் அவரு. அப்ப அல்லாஹ் தஆலா கேட்பா, நீ பார்க்கணும்னு தானே சொன்ன, இது நான் உள்ள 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 ஓடியாந்து உட்காந்துக்கிட்டே என்ன? யா அல்லாஹ் கீழே இருக்கும்போது சொன்னாங்க, யார அல்லாஹ் தஆலா தன்னுடைய ரஹ்மத்துல இணைத்து விட்டானோ அவங்கள தன்னுடைய ரஹ்மத்துல இருந்து வெளியாக்குறது இல்லைன்னு என்ன செஞ்சாங்க உலமாக்கள் சொன்னாங்க. சொர்க்கம் என்பது உன்னுடைய ரஹ்மத் இல்லையா, நீ ஏன் என்ன வெளியாக்கலாமான்னு கேட்பாரு. நீ ஏன் என்ன வெளியாக்கலாமா? மலக்க நீங்க வீட்டுக்கு போகணும்னு சொல்லிடுவாரு. அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருவான், மலக்க சரி போங்க, என்ன மாதிரியான கேள்வி கேட்டுட்டாரு இவரு, என்னுடைய ரஹ்மத்துக்குள்ள வந்துட்டு நீ ஏன் என்ன வெளியாக்கலாமான்னு கேட்கிறாரு, இவர்கிட்ட நான் என்ன பதில் சொல்றது? சரி வந்தது வந்துட்டு இருந்துட்டு போறாரு. எவ்வளோ பெரிய ரஹ்மத்துக்கு சொந்தக்காரன், உங்களுடைய பாவங்கள் எல்லாம் அவன் பார்க்க மாட்டான், உங்களுடைய பாவங்கள் எல்லாம் அவனை பார்க்க மாட்டான். ரஹமத்துல இறங்கிட்டான்னு சொன்னா அவனை போன்ற ரஹமத் செய்வதற்கு இந்த உலகத்திலையும் சரி மறுமையிலையும் சரி யாரும் கிடையாது. புரியுதா? அதனால அவனுடைய ரஹமத்துல என்ன செய்வோம், நாம நம்பிக்கை வைப்போம். என்ன பிரச்சனை என்ன தேவை என்னவா இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அதை தீர்த்து வைப்பான். தீர்க்கப்படாத ஒன்று அவன் படைக்கிறதே இல்லை. தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையை அவன் என்ன செய்ய மாட்டான், படைக்கவே மாட்டான். பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னா என்னைக்கு தீர்வு வரும்னு அல்லாட்ட கேட்டுக்கிட்டு உட்காந்துருங்க. இது எப்படா தீர்க்க போறோம், எப்படா தீர்க்க போறோம், தேவையில்லை, அவன் தீர்த்து கொடுப்பான், அவன் தீர்த்து கொடுப்பான். நீங்க போட்டு அதுல என்ன செய்யக்கூடாது, இன்வால்வ் ஆகி உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும், உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். அதை பார்த்துக்கிட்டே இருங்க, அல்லாஹ் இது என்னைக்கு நீ தீர்த்து வைப்ப அப்படின்னு சொல்லி என்ன செய்யுங்க, அல்லாட்ட ஆதரவு வச்சுக்கிட்டே இருங்க, அவன் தீர்த்து கொடுத்துருவான். புரியுதா? அதனால நீங்க என்ன செய்யக்கூடாது, நம்பிக்கை இழந்து போயிடக்கூடாது, நம்பிக்கை இழந்து போயிடக்கூடாது. அல்லாஹ் நம்முடைய காரியகர்த்தாவாக இருக்கிறான், எல்லாமே அவன் தான் செய்யறான், எல்லாமே அவன் தான் செய்யறான். அல்லாஹ் தஆலா கிருபை செய்வானாக. அல்லாஹ் மீது முழுமையான நம்பிக்கை உள்ளவர்களாக நம்மை ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா.